ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் தென்னம்பூ சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. இந்த தென்னையுடைய குருத்து ஒரு மூணு மரம் வந்து அந்த விற்கிற லேண்டில் இருந்ததுனால தென்னை மரத்தை வந்து பிடுங்கினாங்க. அது வந்து இந்த கிழங்கு நமக்கு கிடச்சிருக்குது. ஓகேங்களா? இது ஒன்றும் நீங்கள் தென்னை குருத்து தான் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
வீட்டுக்கு போ. ம்.
சூப்பரா இருக்குது.
பாப்பா எடுத்துட்டு போயிடு, அப்புறம் நான் சாப்பிட்றேன்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது தென்னங்குருத்து.
போயிடு.
பிள்ளைங்கள்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
ஏய், இது கிழங்கு தான்டா.
என்ன பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் ரெண்டு மரம் இருக்குது. ஒரு மரம் தானே வெட்டியிருக்கிறேங்க, இன்னும் ரெண்டு மரம் இருக்குது.
ஆமா.
ரெண்டு மரத்தையும் நாளைக்கு ஒரு மரம், நாளான்னைக்கு ஒரு மரம்னு வெட்டி வெட்டி சாப்பிட்றோங்க.
கூப்பிடுறா.
ஆ ஏ எது கூப்பிட்ற?
இங்கதான் வரேன், இங்கதான் வரேன்.
ஆ கார்த்திகா வர அந்த பையன் போனவனை கூப்பிட்றீங்க.
ஏய், இருக்குது இருக்குது, வச்சுக்கிறேன்டா.
அவளுக்கு இருக்குதா?
கிழங்காவே ஒன்று வச்சுக்கிறேங்க. பச்சி கிழங்கு பச்சி வேணும். கிழங்கு இந்த பக்கம் ஏதோ கிழங்கு கார்த்திகா கேக்குதா?
பல்லப்பா. ஏய், என்ன வேணும்? எப்பா
ம், இது கிழங்கு, இது கிழங்கு.
காட்டிக்க வாடா.
ம்.
நீ சாப்பிட வயிற்று கட்டி.
அவ்வளோ சத்துங்க, செம்ம சத்து.
நித்திய அங்கேயே எடுத்துக்கிறேன்.